வணக்கம், Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். நான் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் நம்ம சொல்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பெல் பட்டன் இதெல்லாம் அமைக்கிங்க. ஓகே, இன்றைக்கி நான் பேச போகிறது சில பேருடைய வாழ்க்கையில் நம்ம பேசாமல் இருந்தே பிரச்சனைகளை அதிகமாக்கியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கொஞ்சம் பேசினாதான் நல்லது, பிரச்சனை தீரும் அப்படிங்கிற ஒரு நிலை வருது. இதை ஒரு உதாரணத்தோட நான் சொல்கிறேன். சமீபத்தில் ஒரு கவுன்சிலிங் இருந்தது. ஒரு ஐம்பது வயதிற்கு இருக்கக்கூடிய ஒரு பெண், அவங்க தான் கவுன்சிலிங் ஆன்லைனில் கேட்டிருந்தாங்க, பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அவங்களுடைய நிலை என்னென்னா, ஒரு ரொம்ப நல்ல உத்தியோகத்தில் இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, உத்தியோகத்தில் நிறைய பொறுப்பு, மிகப்பெரிய பொறுப்பில் இருக்காங்க. ஸோ அந்த ப்ரைவேட் கம்பெனி தான் அது. பட் அது அதில் இருக்கிற அந்த ஓனர், அவருடைய மகன், இவங்கெல்லாம் இவங்களை ரொம்ப நம்புகிறாங்க எல்லாத்துக்கும். ஏன்னா இவங்க இருபது வருஷமாக அங்கே வேலை பார்க்குறாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு முக்கியமான பதவி இருக்குது. எல்லா விஷயத்துலையும் இவங்களை கலந்தாலோசித்து தான் அவங்க பண்ணுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ரொம்ப பொறுப்புள்ள ஒரு பெண்ணாக அங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க. ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு பதவியில் இருக்காங்க. இது அவங்களுடைய கெரியர். இதெல்லாம் முதல்ல சொல்லிட்டு அடுத்து அவங்க வந்து பிரச்சனைக்கு வராங்க. பிரச்சனை என்னென்னா, வீட்டில் கணவர் வந்து ஆதியிலிருந்தே ஒரு டாமினேஷன் அதிகம். அதாவது கல்யாணம் ஆன புதுசுலேருந்தே இவங்க சொல்கிறாங்க, திருமணமாகி இவங்களுக்கும் இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு மகன் இருக்கார், அவருக்கும் இப்போ ஆல்மோஸ்ட் ஸ்கூல் முடிக்க போகிறாரு, பதினாறு பதினேழு வயசுன்னு சொன்னாங்க. இப்போ அந்த கணவர் என்னென்னா, அவருக்கு சரியான உத்தியோகம் இந்த அளவுக்கு இவங்க பண்ணுற அளவுக்கு இல்லை. அதே சமயம் அவர் மன ரீதியாக என்னென்னா ஒரு ஈகோ, நம்ம வந்து இவ அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னு நினைக்கிறாரு. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு தான் அது தோணுது அவங்க சொல்கிறத பார்க்கும்போது. அதனால இந்த பெண்ணை வந்து நிம்மதியாக இருக்க விடாமல் இந்த அம்மாவை எப்போ பார்த்தாலும் சந்தேகப்படுறது, எப்போ பார்த்தாலும் ஒரு மீட்டிங் இருக்குது, சாயங்காலம் போயே ஆகணும், அது எல்லாம் ஒரு கெட் டுகெதர் மாதிரி வச்சுருக்காங்க, பல கம்பெனிஸ்லேருந்து வராங்க, நான் போகலன்னா முடியாதுன்னு இவங்க சொல்கிறாங்க. சில நேரங்களில் நான் போயே ஆகணும்னு எனக்கு தெரியுது, என்னோடய பாஸ் எல்லாம் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க, ஏன்னா அங்கே சில விஷயங்கள் நான் மட்டும்தான் பேச முடியும் ப்ராப்பராக. பட் இவர் வந்து நீ எதுக்கு போகணும், ஏழு மணிக்கு மேலே என்ன மீட்டிங்? அப்போ இவங்க சொல்கிறாங்க, சில நேரங்களில் அந்த மாதிரி மீட்டிங்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணும்போது போயே ஆகணும்னா மட்டும்தான் நானும் போவேன். போயிட்டு அங்கே பேசி முடித்தோடனே எல்லாரும் சாப்பிட ஆரம்பித்தோடனே நான் சாப்பிடாமையே வீட்டுக்கு வந்துடுவேன். அந்த அளவுக்கு நான் வந்து இவருக்கு பயந்து தான் நான் நடந்துக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் வந்து சந்தேகப்படுறது சந்தேகப்படுறது எப்போ ஒரு ஒரு விஷயம், ஒரு கால் வந்ததுன்னா, இப்போ திடீர்னு வீட்டுக்கு வந்த பிறகு கூட ஒரு ஃபோன் சில சமயம் வரும், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது இவங்க சொல்கிறாங்க, ஒர்க்கர்ஸ் கூட என்ன தான் எனக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, என்னால் தான் சொல்ல முடியும், ஏன்னா இவ்வளோ வருஷமாக இருக்கிறதுனால எனக்கு எந்தெந்த சூழ்நிலையில் என்ன பண்ணணும்னு தெரியும். ஆனால் அந்த கால் வரும்போது பக்கத்தில் இவர் இருந்தாருன்னா நான் பேசி முடிச்சோன்னே, என்ன அப்படி என்ன உனக்கு வீட்டுக்கு வந்தப்புறம் ஏன் பேசணும், இப்படிலாம் அவங்க சொல்கிறத பார்த்தா இவங்களை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார்.
இப்போ நான் சொன்னேன், நீங்கள் கொஞ்சம் என்னைக்காவது பேசியிருக்கீங்களா, உங்களுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களான்னா, ஐயோ நான் எதுவுமே சொன்னதில்லை, வாயே திறந்ததில்லைங்கிறாங்க. நான் பேசாமல் இருப்பேன், அழுதுகிட்டே இருப்பேன். அதுக்கு மேலே நான் ஒரு வார்த்தை ஏன் இப்படி பேசுகிறீங்கன்னு கேட்டால் சாப்பாடை தூக்கி போட்டுருவார், என் கையில் என்ன இருக்கோ தூக்கி போட்டுருவார். சரி, நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பொறுப்பற்ற ஒரு ஒரு பிஹேவியர் அப்படின்னு நினச்சி பாருங்க. இதில் வந்து அந்த கணவரை நம்ம குறை சொல்லலாம், அதை நிறைய சொல்லலாம், அது அதை த விட்டுருவோம். நம்ம இப்போ இந்த அம்மாட்ட வருவோம். நான் இவங்கக்கிட்ட என்ன சொன்னேன்னா, சரி தப்பு உங்கள் மேலேயும் இருக்குங்க அப்படின்னா அவங்க ஆச்சரியப்பட்டாங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் சொன்னேன், சி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறீங்க கல்யாணம் ஆகி, ஆதியிலிருந்து ஒரு மனிதர் உங்களை இப்படி நடத்துறதுக்கு நீங்கள் எப்படி இடம் கொடுத்தீங்க? அதுவும் நீங்கள் எந்த தவறும் செய்யாத போது. சரி, இவ்வளோ வருஷம் போச்சு, கொஞ்சம் இத்தனை வருஷம் ஆன பிறகு உங்களுக்கும் ஐம்பது வயசு ஆகுது, இப்போ நீங்கள் பேசலாம், இது பாருங்க நீங்கள் இப்படிலாம் பேசுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ண, இதெல்லாம் அவங்க என்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உங்கள் கணவர்கிட்ட நீங்கள் சொல்லலாம்னா, ஐயோ நான் வந்து வாயை திறந்தே பேச மாட்டேன், எதுவுமே சொல்ல மாட்டேன், சரி நான் எதுவும் பேச மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், நான் அழுதுகிட்டே இருப்பேன்னு என்கிட்ட பேசும்போதும் அழறாங்க. ரொம்ப வருத்தமாக இருந்ததுங்க. இவ்வளோ ஒரு நல்ல பொறுப்பில், இவ்வளோ நல்ல ஒரு உத்தியோகத்தில் தன்னை நிரூபித்து கொண்ட ஒரு பெண் வீட்டில் இப்படி கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க மனம் எவ்வளோ நொறுங்கி போயிருக்கும்னு நினச்சி பாருங்க. அப்போ என்ன ஆகும்னா, இந்த மாதிரி பெண்கள் நிறைய இருக்காங்க, நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், இது சமீபத்தில் பார்த்தது. இங்கே என்ன ஆகும்னா, பெரும்பாலும் என்ன ஆகும்னா, அந்த தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தாமல் வாயை திறந்து எதுவுமே சொல்லாமல் இருக்கும்போது அந்த பக்கம் இருக்கிற மனிதர், அவரோட அவங்க கணவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு தெரிய போகிறதில்ல இவங்க வருத்தப்படுறாங்க, செய்கிறாங்க, மனசு வலிக்குது, உள்ளுக்குள்ளேயும் அழறாங்க, வெளியிலையும் கண்ணில் கண்ணீர் வருது, இவங்க வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, அதை பற்றிலாம் அவருக்கு கவலையே இல்லை. இப்போ நான் சொன்னேன், நீங்கள் இப்படி பேசாமல் இருக்கிற வரைக்கும் அவர் வந்து மாற முடியாது. ஸோ உங்கள் தவறும் அதுதான். நீங்கள் வந்து எனக்கு இது பிடிக்கலை, என்னால் தாங்க முடியலைங்கிறத தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, நான் எப்படி பேசுறது அப்படி இப்படின்னு. இதில் என்ன ஆகும்னா, நிறைய பெண்களுக்கு இப்படி அடக்கி அடக்கி இந்த விசுத்தி சக்கரா சொல்லணும்னு இருக்கும், ஆனால் சொல்ல மாட்டாங்க, அப்படியே முழுங்கிடுவாங்க. அப்போ அந்த விசுத்தி வந்து நசுங்க நசுங்க இதுலேயே நிறைய பேருக்கு தைராய்டு கிளாண்ட் இங்கே தானே இருக்குது. தைராய்டு ப்ராப்ளம் அதிகமாக வரத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் Depression. இதை நான் சொல்லலை, ஆரம்ப காலத்தில் நம்ம வகுப்புக்கு வந்துட்டு இருந்த ஒரு டாக்டர், அவர் நம்ம சென்னை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அந்த எண்டோக்ரைனாலஜி டிபார்ட்மெண்ட்டோட சீஃபாக போயிருந்த சீஃப் சர்ஜனாக இருந்தார். அப்போ நம்ம வகுப்புகளுக்கு வந்துட்டு இருக்கும்போது நான் கேட்டேன் அவரை, நீங்கள் இவ்வளோ பேஷண்ட்ஸ், தைராய்டு பேஷண்ட்ஸ் மட்டும் பார்க்குறீங்க, டெய்லி நூறு பேருக்கு மேலே பார்க்குறேன்னு சொல்கிறீங்க, அவங்க வரும்போது ஆரம்பத்தில் ஒரு காமன் ஃபேக்டர் ஏதாவது பார்த்தீங்களான்னு கேட்கும்போது அவர் கிளியராக சொன்னார், தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஆரம்ப கட்டத்தில் என்கிட்ட வரும்போது நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன், ஏதோ ஒரு மென்டல் Depression அவங்களுக்கு, சப்ரஸ்ட் இமோஷன்ஸ் இதெல்லாம் இருக்குது, அப்புறம் அப்புறம் அது கொஞ்சம் பெட்டர் ஆகுதுன்னு சொன்னார். அந்த மாதிரி, ஏன்னா அந்த சக்ராஸ்ன்னு பார்த்தீங்கன்னா விசுத்தி இங்கே இருக்குது. இப்போ நம்ம பேசலான்னு வந்து நம்ம பேசலைன்னா அந்த விசுத்தி வந்து ஓப்பன் ஆகும்போது அதை நம்ம நசுக்கிற மாதிரி. ஸோ டெஃபினட்டாக தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க மருந்து சாப்பிடணும், அதில் சந்தேகம் இல்லை. பட் அதே சமயம் உங்களுடைய உணர்வுகளை கொஞ்சம் சில சமயம் வெளிப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் வெளிப்படுத்தலைன்னா எதிராளிக்கு தெரியாது நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கிறதும் தெரியாது. அண்ட் நீங்கள் அதை பொறுத்துக்க மாட்டீங்கிறதையும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. எதுக்கு இப்படி பொறுத்துக்கணும்? சரி, திருமணம் திருமணத்தை உடைக்கணும்னு நான் சொல்லலை. அதே சமயம் இந்த மாதிரி ஒரு உறவுங்கிறது எவ்வளவு கஷ்டம்னு யோசிச்சு பாருங்க. ஸோ அதெல்லாம் சொல்லி அவங்களுக்கும் புரிய வச்சேன். அதனால சில நேரங்களில் நமக்கு சிலது பிடிக்கல, நமக்கு மனசு வலிக்குதுன்னா அந்த உறவுல நாம் அதை எடுத்து சொல்லி தான் சரி பண்ண முடியுமே தவிர பொறுத்துக்கிட்டே இருந்தோம்னா என்னைக்கோ ஒரு நாள் நமக்கு அந்த பொறுமைங்கிறது போகும்போது அந்த உறவு உடஞ்சி போயிடும். அதுக்கு பதிலாக கொஞ்சம் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பேசி உங்கள் உணர்வுகளை சொல்கிறதுக்கு கொஞ்சம் தைரியமாக நின்று சொல்லு, எனக்கு இதால் என்னால் இதை தாங்க முடியாது, இந்த மாதிரி என்னை வந்து நடத்தாதீங்கன்னு சொல்லி பாருங்க. நீங்கள் அஃபெக்ட் ஆகாமல் இருங்க, அழாமல் இருங்க அப்படின்னு சொன்னேன். அதை தான் உங்களுக்கும் சொல்லலாம்னு நினச்சேன். இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிற பெண்கள், சம்டைம்ஸ் அபூர்வமாக ஆண்கள் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் மாட்டிக்கிறது உண்டு. ஸோ இது வந்து கணவன் மனைவி உறவு மட்டும்தான் இல்லை, சில சமயம் வேற உறவுகளில் கூட இந்த மாதிரி ஆகும். அதாவது ஒருத்தர் இன்னொருத்தரை வந்து குத்திக்கிட்டே இருப்பாங்க, கஷ்டப்படுத்திட்டே இருப்பாங்க. இவங்க பேசாமல் இருக்கும்போது அவங்க அதை கண்டினியூ பண்ணுவாங்க. எங்கேயாவது உங்கள் உணர்வுகளை சொல்லணும். ஸோ சில நேரங்களில் பேசுவது நல்லது. நமது உணர்வுகளை வெளிப்படுத்துவது தான் ஒரு தீர்வை கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பாவது கிடைக்கும். யோசிச்சு பாருங்க.